எல்லாத்தையும் பிடிக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கணும். இவங்ககிட்ட இருக்கிறது ஒன்றும் பிடுங்க முடியாது. சி சின்னத்தை பிடுங்கிட்டான். அதனால் ஒன்றும் வந்தால் வரட்டும், போனால் போட்டோம்னா ஜெயிப்போம்.
இப்போ ஏற்கனவே வந்து இப்போ ஒரு ஐம்பது ஆண்டுகள் மேல வந்து ஆட்சிலாம் எல்லாமே நடந்துட்டு இருக்குல்ல, அதுல வந்து என்ன வந்து உங்களுக்கு வந்து இப்போ இழந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? எதுக்காக வந்து அண்ணன் சீமான் வந்து ஆட்சிக்கு வரணும், சீமான் எதுக்கு வந்து ஜெயிக்கணும்?
என்ன இழக்கல, என்னத்த இழக்கலன்னு சொல்லுங்க. என்ன இழந்தீங்கன்னு கேட்காதீங்க. என்னத்த இழக்கல, என்னத்த தன்மானத்தை இழந்தாச்சு. பிள்ளைங்க பாலியல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எல்லா மண்ணு பிரச்சனை, எல்லாத்தையுமே இழந்தாச்சு. எதுவுமே இழக்கிறதுக்கு நம்ம எதுவும் கிடையாது. உயிர் தான் இருக்குது. அதுவும் போனால் உடனே பணம் தரங்கிறானுங்க.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அண்ணன் சீமான்கிட்ட சின்னம் இல்லை, இப்போ அதனால வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப பலகீனமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களா வந்து ஒரு பிம்பத்தை வந்து உண்டு பண்ணணும் நிறைய பேர் வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதோட முன்னெடுப்பாக தான் இன்னைக்கு வந்து ஒரு காமெடி பீஸுகள்லாம் வந்து நிறையா வந்து காட்டி பத்திரிகையாளர் சந்திப்புலாம் காட்டினாங்க. அதெல்லாம் இல்லைங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு அறிவு உள்ள ஒரு புரிதல் உள்ள மண்ணின் மக்கள் வந்து எப்போதுமே வந்து அவரோட துணைக்கு இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் தான் எங்களோட சின்னம் அப்படிங்கிறத தொடர்ந்து வந்து நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். சில பேர் என்ன சொல்றாங்க, இளைஞர்கள் மத்தியில வந்து சீமான் வந்து போய் சேர்ந்துட்டாரு, நாம் தமிழர் கட்சி போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இளைஞர்கள் அப்படின்னு இல்லை, நல்லவர்களுக்கு, அறிவார்ந்தவர்களுக்கு, சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களுக்கு உறுதியா வந்து அண்ணன் சீமான் யாருன்னு தெரியும். சீமானை வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எப்படி பார்த்துட்டு இருக்காங்கிறத நானா சொல்லிட்டு இருக்கிறதோட என்ன நடக்குது, கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து காட்டணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அம்மா வந்து சந்திக்கிறோம். இப்போ நான் ஒரு வேற ஏதோ நான் பேசியிருந்தேன். பேசணுன்னா அம்மா கேட்டாங்க, ஏன் நான் என்கிட்டலாம் பேச மாட்டியாடா நீனு, ஏன் என் மகனை பற்றி நான் பேசக்கூடாதா, சீமானை பற்றி நான் பேசாம அவர் எவன்டா பேசுவான், கண்டவங்களாம் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி அம்மா வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க. அதனால தான் அந்த காணொலி வந்து நிப்பாட்டி வச்சுட்டு இப்போ வந்து அம்மாவே வந்து சரிம்மா உட்காருமா அப்படின்னு சொல்லி அவங்களே உட்கார வச்சு நம்ம பேசுகிறோம். அம்மா வணக்கம்மா.
சீமானாலே எங்களுக்கு வந்து நம்ம குடும்பத்தில் ஒரு பிள்ளை அவன் எனக்கு. அதனால தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லது நடக்கணும்னா நாம் தமிழர் கட்சி தான் வரணும். அது வந்தால் தான் நிம்மதியாக இருக்கும் நாட்டில். பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சீமா வந்து இருக்கும்போது அது அரசியல் அவர் உட்கார்றத, நாட்டில் நடக்கிறத பார்க்கணும்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப நாள் கனவு. அவர் படுற ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் விடிவு காலம் என்னன்னா நாம் தமிழர் கட்சி வர அரசியலுக்கு வரணும்.
அரசியலில் தானே இருக்குது.
இது அரசியல் வரணும், இதில் வரணும், ஜெயிச்சு ஃபீல்டில் வரணும், மினிஸ்டராக வந்து உட்காரணும். என் பிள்ளை நான் உட்கார்ந்தாங்கன்னா எங்களுக்கெல்லாம் நிம்மதி, சந்தோஷம்.
இல்ல அது சரி. இப்போ வந்து அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களாட்ட பெரியவங்க எல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஆதரிக்க மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் என்னது தெரியும், செல்போனை நோண்டுறவங்க தான் தெரியும்ன்றாங்க.
அவங்களுக்கு என்ன தெரியும்னா பரம்பரையா சொத்து சேர்க்க தெரியும். இவன் பரம்பரையா எங்களாட்ட அம்மாவை சேர்த்து வச்சிருக்கான், அக்கா தங்கச்சி சேர்த்து வச்சிருக்கான், தமிழ்நாட்டுல தமிழ் இனத்தை சேர்த்து வச்சிருக்கான். அது போதும். அழியா சின்னமா அவன் வந்து உட்கார்ந்துட்டானா நாங்களாம் இன்னும் பத்து வருஷம் கூட நல்லா சந்தோஷமா இருப்போம்.
அவன் வாங்குறீங்க
அவன் எங்க வீட்டு புள்ள
யாரு?
சீமானா எங்க புள்ள. அதனால சீமானாலே எங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்வு, ஒரு மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி எனக்கெல்லாம். அது வரணும்னு எங்களுக்கு நான் கண்ட சாமியை வேண்டிக்கிறேன் எல்லாத்தையும். நான் முருகனை கும்பிட்டுருக்கேன், முருகனுக்கெல்லாம் வேண்டுதல் வச்சுருக்கேன். சீமா வரணும், தமிழ்நாட்டில் தலை சிறந்த முதல்வனா வந்து உட்காந்து அதை நான் பார்க்கணும். என்னோட வா வாழ்க்கையில் அது ஒரு சாதனையை நான் நிறைவேற்றணும்னு ஆசைப்பட்றேன்.
சின்னத்தை மேற்கொண்டு நம்மளோட வந்து எடுத்திருக்காங்க தெரியுமா? இப்ப
அவங்க என்ன எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. அவன்கிட்ட இருந்து வேற அவன்கிட்ட உணர்ச்சி எடுக்க முடியல. அவன்கிட்ட ஒரு தமிழ் ஆதிக்கத்தை அவன்கிட்ட இருந்து ப பறிக்க முடியல. அவன் தன்மான சிங்கம், அவன் அவனை ஒன்றும் பண்ண முடியல. அதனால சின்னத்தை எடுத்துக்கிட்டானுவன். சின்னமே வேண்டியில. அவன் ஒரு சின்ன கலையத்தை கொடுத்தா கூட வச்சு நின்று ஜெயிச்சு வந்துடுவான். அதுதான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. சின்ன சின்னத்தை வச்சு ஜெயிக்கிறது அவங்க தான் பரம்பரை பேரை சொல்லி. உங்களுக்குலாம் என்ன இருக்கு, இன்னாருக்கு மவன் இன்னாருங்கிறது தான் இருக்க தவிர சீமானுக்கு என்ன இருக்கு? தன்மானம், தன்மானம் அவனுக்கு தலை சிறந்த செந்தமிழ் சீமான். அவங்க என்ன அப்பா பரம்பரை, அம்மா பரம்பரை, அவங்க இனமெல்லாம் கிடையாது. தமிழ் இனம் நம்மளாட்டம் அன்னன்னைக்கு கூலி பாடுபடுற குடும்பத்தில் பிறந்தவன். நம்ம கஷ்ட நஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். அதனால் அவங்க அவங்ககிட்ட இருக்கிறது சின்னத்தை ஒன்று தான் அவங்க பறிக்கலாம். அதனால் அவங்க ஒன்றும் தோத்துற மாட்டான். அவன் தன்மான சிங்கம், என்றைக்கும் சிங்கம் தான். அதனால் ஜெயிச்சிருவான். அதனால் ஒன்றும் குறை வராது எங்களுக்கெல்லாம். அது சின்னமே ஒரு இவங்களுக்கு தான் சின்னம் வேணும், அப்பா பேர் வேணும், இது வேணும், அது வேணும், அதை வச்சு தான் அவங்களுக்கு பிழைக்கணும். அவனுக்கு என்ன ஒரு இது இருக்குது காரணம் காட்டுறதுக்கு? ஒவ்வொருத்தருக்கும் அப்பா இன்னார் மகன் இன்னார் பேரன் அப்படின்னு தான் இருக்குது. இவங்க சாதனை என்ன இருக்குது? இவங்க சின்னதுலேருந்து செதுக்கி வச்ச சிலை, ஏதோ சிலை அப்படி களிமண்ணை பிணைஞ்சி கல் அறுத்து அதை உண்டாக்கி காலாவாயில் அறுக்கிறாங்களா, அந்த மாதிரி செந்தமிழன் சீமான் சிங்கம். அவனுக்கு சின்னத்தை கொடுக்கலன்னா சீமான் சின்னன்னா கலையத்தை பானையை தூக்கி கையில் கொடுத்தாலும் அதை வச்சு ஜெயிச்சு வந்துடுவான். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. என்னாட்டம் உள்ளவங்க எவ்வளோ தாய்மார்கள் தவம் இருக்கிறோம். நான் எங்களாட்டம் முடிஞ்சதை நாங்கள் ஒரு ஓட்டு சேர்க்குறோம். சின்ன பையனா அவங்க அவங்க இருக்கிற வீரம் வேறு. எங்களுக்கு அந்த வீரம் இல்லைனாலும் மனசுக்குள்ளே ஒரு நம்ம பையன் நிற்கிறான் ஜெயிக்கணுங்கிற ஒரு மன உணர்வு தன்மானம் எங்களுக்கும் இருக்குது. அதனால் நிச்சயம் ஜெயிப்பான். அதுக்கு ஒன்றும் இன்னும் செய்வான். சின்னத்தை பிடிங்கிட்டு என்ன பண்ணுவாங்க? எல்லாத்தையும் பிடிக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்கணும். இவங்ககிட்ட இருக்கிறது ஒன்றும் பிடுங்க முடியல. சி சின்னத்தை பிடுங்கிட்டான்.
அதனால் ஒன்றும் வந்தால் வரட்டும், போனால் போட்டோம்னா ஜெயிப்போம். வந்து இதே அமைஞ்சிக்கிச்சு பாரு எப்படி புலி என்னத்துக்கு எதுக்கு பயப்படும்? இவங்க தான் அப்படியே பயந்து பயந்து குடும்பத்தையே வச்சுக்கிட்டு கும்ப கும்மி கொட்டிக்கிட்டு கிடக்கானுங்க. அப்படிலாம் கிடையாது. நாங்கள் எங்கள் தலைமுறை இருக்கிறப்ப அவர் அரசியலில் கொண்டு வச்சு பார்த்துக்கணும். அந்த ஒரு ஆசை வந்து அதை நிறைவேற்றும் முருகன் நான் வேண்டிக்கிறோம். அதை எப்படி சொ வெளிப்படுத்துறதுன்னு தெரியல எங்களுக்கு.
சரி, இப்போ உங்களாட்ட ஆட்கள்லாம் வந்து இப்போ எல்லாத்தையும் ஒரு பத்து பத்து பேர்கிட்ட வந்து சொல்றேன் அப்படிங்கிறீங்களா? அது போல உண்மையிலேயே பேசுறீங்களா?
உண்மையிலேயே நாங்கள் பேசுகிறோம், உண்மையிலேயே சொல்கிறோம். வந்து குந்திட்டா எங்களுக்கு இவ்வளோ படப்படப்பு, விடிஞ்சு எழுந்தா என்ன செய்யறது, பிள்ளைங்க எங்கே பள்ளம் போகுமா, எங்கே என்ன நடக்குது, எங்கே ஆக்சிடெண்ட்டு என்னன்னே தெரியல. ஒரு மன உளைச்சலே ஆயிடுது விடிஞ்சாலே.
ம்.
இவன் வந்துட்டான்னா பழைய நிலைமைக்கு நாங்கள்லாம் கடைசி காலம் காலம் கடக்கிறதுக்குள்ளே கடைசி நாள் ஒரு நிம்மதியாக இருந்து போகலாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்.
இப்போ ஏற்கனவே வந்து இப்போ ஒரு ஐம்பது ஆண்டுகள் மேல வந்து ஆட்சிலாம் எல்லாமே நடந்துட்டு இருக்குல்ல, அதுல வந்து என்ன வந்து உங்களுக்கு வந்து இப்போ இழந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? எதுக்காக வந்து அண்ணன் சீமான் வந்து ஆட்சிக்கு வரணும்?
என்ன இழக்கல, என்னத்த இழக்கலன்னு சொல்லுங்க.
சீமான் எதுக்கு வந்து ஜெயிக்கணும்? ம்.
என்ன இழந்தீங்கன்னு கேட்காதீங்க. என்னத்த இழக்கல, என்னத்த தன்மானத்தை இழந்தாச்சு, பிள்ளைங்க பாலியல் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எல்லா மண்ணு பிரச்சனை, எல்லாத்தையுமே இழந்தாச்சு. எதுவுமே இழக்கிறதுக்கு நம்ம எதுவும் கிடையாது. உயிர் தான் இருக்குது. அதுவும் போனால் உடனே பணம் தரங்கிறானுங்க. அந்த பணத்தை கொடுத்து அந்த பிள்ளை எவ்வளோ சுத்திட்டு எத்தனை லட்சம், அதுவும் உயிருக்கும் பணம் கொடுத்து வாங்கிறானுங்க. இழக்கிறதுக்கு என்ன இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதா இவன் வந்தான்னா காப்பாற்றுவான், அதுக்கு தான் வரணுங்கிறோம். வேற எதுவும் என்னத்தை இழந்தோம்னு சொல்கிறதுக்கு தெரியல. பிள்ளைங்க செத்து வச்சா சரி, அவங்களுக்கு இருபது வருஷம் கூட பத்து, ஏன்னா அவன் பரம்பரையாக சம்பாரிச்சு வச்சிருக்கான் ஐம்பது வருஷமா, அவன் பணத்தை கொடுத்துட்றான். நாங்கள் ஒரு பிள்ளை பற்றி வளர்க்க முடியுமா இப்போ? அதனால இழக்கிறது ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் இழந்தாச்சு. இருக்கிறத சேமித்து நாங்கள் இருக்கணும்னா சீமா.
இப்போ இவ்வளவு நாளா வந்து இந்த திராவிட கட்சிகள் தான் வந்து இந்த இலவசம்லாம் கொடுக்குதுன்னா சொல்றாங்க.
யார் வீட்டு காசு? எங்கள் அப்பா வீட்டு காசா? யார் வீட்டு காசை தரானுங்க? இலவசம் தரானா எங்கள்கிட்ட அடிக்கிற கொள்ளையில அதை மணல் கொள்ளை, அந்த கொள்ளை, வரி, நம்ம வீட்டு காசை வாங்கி நம்ம கொடுக்குறோம். இவன் என்ன பிச்சை போட்டு நம்ம பொழைக்கணுமா? அப்படிலாம் கிடையாது. நம்ம
இல்ல, அது வந்து நலத்திட்ட உதவிகள்ங்கிறாங்க. நீங்க என்னன்னா பிச்சைங்கிறீங்க, அது தப்புங்கிறாங்க.
அது நல நலத்திட்ட உதவி இப்போ விட்டு அப்பா வீட்டு காசா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எங்களுக்கு காசு கொடுத்தா ஏது காசு? யார் வீட்டு காசு அது? கொள்ளை அடிச்சு வச்சிருக்காங்க. ஒருத்தர் கொள்ளையடிச்சா முடியாது, பத்து பேர் இருபது பேர் குடும்பமே கொள்ளையடிச்சா ஒரு ஆள் கூலிக்கு போனால் அந்த குடும்பம் பொழைக்கும், பத்து பேர் கூலிக்கு போனால் அந்த மாதிரி கொள்ளையடிக்கிற இதெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஆட்சியெல்லாம் முடிச்சுட்டு இந்த நாம் தமிழர் கட்சி வந்தால் நாங்கள் கும்பிட்டுட்டு வரவே ரெண்டு கையும் கொடுத்து வரவேற்றுக்குவோம், கும்பிடுவோம்.
இப்ப இது மூலியமா வந்து இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
பார்த்துக்கிட்டு இருக்கவங்களாம் என்ன மாதிரி தாய்மார்கள்லாம் ரொம்ப சிந்திச்சு அவன் சீமா வந்து எந்த எலெக்ஷனில் எத்தனை வாட்டி அரசியலில் கும்பிட்றான், எந்த மினிஸ்டர் அவன், அவன் அப்பா யார், அண்ணன் தம்பி எல்லாம் மினிஸ்டரா, அவன் குடும்பம் பரம்பரையாக மினிஸ்டரா, கொள்ளையடிச்சா குடிக்கு அவன் சம்பாதிக்கிற காசை கட்சிக்காக பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைக்கிறான், உயிரையும் தியாகம் பண்ணி. அவன் நம்ம புள்ள, நம்ம இனம், நம்ம ரத்தம், அப்படின்னு நினச்சி நம்ம ரத்தம் நம்ம பெத்த புள்ள மாதிரி நினச்சி அவனுக்கு செய்யணும்னு ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. நல்ல தாய்மார்கள் பழைய பொம்பளைங்கெல்லாம் நான் ஆம்பளைங்கன்னு நினச்சி பார்ப்பாங்க, நிச்சயமாக நினைப்பாங்க. ஏன்னா நாங்களாம் வெளியே சொல்ல முடியாது, வெளியே போய் நாங்களாம் அரசியல்வாதி கொடி பிடிச்சி நிற்க முடியாது. எங்களுக்கு இந்த மாதிரி இந்த எலெக்ஷன் தான் ஒரு சந்தர்ப்பம். அது மாதிரி எல்லா தாய்மார்களும் நினைப்பாங்க, ஐயா நம்ம பிள்ளை இடத்துல ஒருத்தன் வரலையே, இந்தியில காட்டு நாட்டுக்காரன் வர்றான்னா ஏன் இந்த இழுச்சாத கணக்கு தானே மாறாங்கிறான்.
ம்.
தமிழ்நாடு என் நாடுன்னு முழுசா சொல்ல தெரியல, பாதி மின்னு மொழி மென்னு முழுங்குறான். தமிழ்நாடு என் நாடு, தமிழ் மக்கள் என் மக்கள்ங்கிறான். ஏன் இந்திக்காரங்காரங்கெல்லாம் பிறந்தோம். அது சொல்லும்போது அந்த நியூஸ் பார்க்கும்போது எனக்கு அப்படியே ரத்தமே துடிக்குது. ஏன்னா வயசாயிடுச்சேன்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. அவன் வந்து நியூஸில் பார்த்தாலே எனக்கு வேலை செய்ய மூடு வர மாட்டேங்குது. அந்த தமிழ்நாட்டை பற்றி ஏன் தமிழ்நாடுங்கிறான், ஏன் மக்கள் தமிழ் மக்கள்ங்கிறான், ஹிந்தி பேச தெரியல அவனுக்கு. அந்த நாட்டுக்காரன் வாரேன்னு சொன்னான்னா எது யாரு நம்ம கொடுத்த இடம் இங்கே இருக்கிற இழுச்சாத்தனம் நடக்கிற நாட்டு நடப்பு, அவன் செருப்பால் அடித்த மாதிரி எதனா வந்து நான் ஜெயிப்பேன் நாற்பது இடத்துலங்கன்னு கையை காட்டிட்டு ஊர்வலம் விடுறான். எதுக்கு? இதே என் சீமான் பாய் வந்து குண்டோனா நின்னானா அப்படியே சிங்கம் புலி எல்லாம் கரடி எல்லாம் தலையெடுத்து அப்படியே விட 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 நாடும், தமிழ்நாடே கையெடுத்து கும்பிடும். இந்த
அப்போ ஒரு ஆட்சி வந்து அண்ணனோட ஆட்சி வரணும்.
வரணும். நாங்கெல்லாம் நல்லபடியாக நடவடையாக இருக்கையிலேயே சிஎம் ஆட்சி வரணும். அது வந்துச்சுன்னா தமிழ்நாடே என் கையில், எங்கள் மாதிரி வயசான பொம்பளை என் கையில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் வரும். தமிழ்நாடே என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தன்னம்பிக்கை. இன்னும் நாற்பது வருஷம் வயசு குறைஞ்சி பதினெட்டு வயசு பொம்பளை மாதிரி இருப்பேன் நான். எனக்கு அந்த ஒரு சந்தர்ப்பத்தை இந்த எலெக்ஷனில் நடக்கணும்.
சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.